இனியாவுக்கு தெரியுது எல்லா உண்மையும். இந்த மாதிரி அம்மாவுடைய ரெண்டு ரெஸ்டாரண்ட்ஸுமே போகிறதுக்கு காரணம் அவங்க மாமனார் தான் தெரியுது. இனியா வந்து செம்ம டென்ஷன் வந்து அவங்க அம்மாட்ட கேட்குறாங்க, அம்மா தயவுசெய்து உண்மையை சொல்லு, இந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்ஸ் போகிறதுக்கு யார் காரணம் அப்படின்றப்ப நம்ம இவங்க வந்து சொல்கிறாங்க, இப்போ நம்ம பாக்கியா வந்து இல்லை நான் விருப்பப்பட்டு தான் உனக்கு உங்கள் மாமனார் கொடுத்தேன் அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க. இல்லை நீ பொய் சொல்கிற, நீ உண்மையை சொல்லுமே இல்லை அப்படின்னு திருப்பி திருப்பி பேசுகிறாங்க. அதுக்கடுத்து இனியா செம்ம டென்ஷனில் வீட்டுக்கு போகிறாங்க. அதுக்கடுத்து இங்கே பார்த்தோன்னா செல்வி, ஏன்க்கா நீ சொல்லியிருக்க வந்தானே, இல்லை சொன்னோம்னா இனியா வந்து குடும்பத்தில் பிரச்சனை வரும், இது தேவையில்லாத வேலை, வந்தால் வரட்டும், இனியா நல்லா கிளி கிளி கிழிக்கட்டும், நீ எதுக்குக்கா இப்படி இருக்க, நம்ம சம்பாரிச்சதுக்கா, ரத்தத்தை சிந்து சம்பாரிச்சதுக்கா நீ, அது ஏன்க்கா விடணும், இனியாட்ட சொன்னால் கண்டிப்பாக நமக்கு கிடச்சிருங்க்கா அப்படின்னு. எனக்கு நான் எப்படி வாங்கணும் எனக்கு தெரியும், ஆனால் இனியாவோட வாழ்க்கை எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்றாங்க. இனியா வந்து அவங்க மாமனார்ட்ட கேட்குறாங்க. கேட்கமே அப்படியே அவர் திகைச்சு போய் நிற்கிறாரு. என்ன சொல்லணுமே தெரியாமல் பதில் சொல்லாமல் அப்படியே நிற்கிறாரு. எல்லாத்தையும் இந்த பாக்கியா சொல்லிட்டாலோ அப்படின்னு சொல்லிட்டு புலம்ப ஆரம்பிக்கிறாரு. அதுக்கடுத்து எல்லா உண்மையும் அவர் சொல்லிடுறாரு. அப்படியே பாக்கியா செம்மையாக டென்ஷனில் கத்துறாங்க, எங்கள் அம்மா ஒரு ஒரு நாளும் உழைச்ச உருவாக்குனது நீங்கள் இப்படி இது பண்ணுறீங்க, இதெல்லாம் நல்லா இருக்காது அப்படி இப்படி சொல்லிட்டு செம்மையாக நம்ம இனியா பேசுகிறாங்க. நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Next video பார்க்கலாம்.